வணக்கம் மக்களே. இப்போ வந்து மைசூருங்க, கரூர்லேருந்து மைசூர் போகிறோம். இப்போ பாருங்கள், கரெக்டாக எர்ணாகுளம் வண்டி நிற்கிதுங்க. கரெக்டாக ஒம்பது மணிக்கு கரூர்லேருந்து எர்ணாகுளம் போகிற வண்டி நிற்கிது. நம்ம வந்து மைசூர் வரைக்கும் போகிறோங்க. கரூர்லேருந்து மைசூர் இன்றைக்கி விலாகு. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. டிக்கெட் சார்ஜுங்க, கரூர்லேருந்து டிக்கெட் சார்ஜ் வந்து மைசூருக்குன்னு வெறும் நூற்றி அறுபது ரூபா தான். கம்மி சார்ஜு தான், நூற்றி அறுபது ரூபாவில் போயிடலாம். இது வந்து எர்ணாகுளம் வண்டிங்க, சூப்பர் வண்டி. கொஞ்சம் இருட்டாக இருக்குங்க ரொம்ப. ஹாய் மக்களே, வணக்கங்க. கரெக்டாக ஈரோடு பதினொன்று நாற்பது வந்துருச்சுங்க வண்டி. கூட்டமாக தான் இருக்கும் வண்டி. கரெக்டாக ஆன் டைம் பதினொன்று நாற்பதுங்க. ஆனால் ஈரோட்டில் நிறைய பேர் இறங்குறாங்க, அதே அளவுக்கு ஏறுறாங்க பாருங்கள். அப்படியே லைவாக பாருங்கள் மக்களே. கொஞ்சம் செம்ம கூட்டம் ஏறுதுங்க, சரியான கூட்டம் ஏறுது. கரெக்டாக பதினொன்று நாற்பதால ஈரோடு வந்துருச்சுங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு நாள் லேட்டாக வருங்க. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லைங்க, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடியே வந்துருச்சு. ஃபுல்லாக கூட்டம் தாங்க, செம்ம கூட்டமாக இருக்குது வண்டி. கரெக்டாங்க ஒரு மணிக்கு வண்டி வந்து நிற்கிது. அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் சேலத்தில் நிற்கும் வண்டி, உடனே எடுத்துருவாங்க. வண்டி கூட்டம் கம்மி தாங்க, ஓரளவு கூட்டம் கம்மி. ஈரோட்டில் வந்து சீட்டு கிடைக்கும், வேகமாக வந்தீங்கன்னா கொஞ்சம் சீட்டு கிடைக்கும். சேலத்துலலாம் சீட்டு கிடைக்க வாய்ப்பே இல்லைங்க.
From Mylapore to Bengaluru. For kind attention of passengers, train number one six seven three one Thanjavur Express from Mylapore to Mysore via Bengaluru is arriving on platform number five.
கரெக்டாக அஞ்சே நிமிஷம் தாங்க வண்டி நின்றுச்சு. கரெக்டாக ஒன்று ஒரு மணிக்கு வந்துச்சு, ஒன்று அஞ்சுக்கெல்லாம் எடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு ஐம்பதுக்கு இந்த வண்டிக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. சேலம் ரயில் நிலையம். கரூர்லேருந்து வந்து இந்த வண்டி சுற்றி வருதுங்க. கரூர் போய் ஈரோடுலேருந்து தான் வருது. அதனால தான் வண்டி லேட்டு. ஸ்ட்ரைட்டாக விட்டுருந்தாங்கன்னா ஒரு மணி நேரம் தாங்க. காவல்துறை குச்சியோடு நிற்கிறாப்புங்க. பரவாயில்லைங்க, சேலம் ஜங்ஷனில் நீட்டாக இருக்கும், சூப்பராக. மைசூர் வந்து காலையில் போய் சேருங்க வண்டி. இன்னும் அடுத்த ஹீல்ஸுனால கதவு பூட்டிட்டு ஜாலியாக தூங்க வேண்டியதாங்க. சேலம் சந்திப்பு. டைம் வந்து கரெக்டாக நைட்டு ரெண்டு முப்பதுங்க. தருமபுரி வந்துருச்சு வண்டி. கரெக்டாக டைமிங்க, வண்டி டைமிங்க்கு வருது. கரெக்டாக தருமபுரி வந்து ரெண்டு மணிக்கு வந்துட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கும் மக்களே. ஆன் டைமு ரெண்டு முப்பதுக்கு வந்துருச்சு வண்டி. இன்னும் அடுத்து ஓசூர் தாங்க. சரியான தூக்கங்க, செம்ம தூக்கம் வருது. கரெக்டாக ஓசூர் வந்துருச்சுங்க வண்டி. கரெக்டாக நாலு பத்துக்கு ஓசூர் ஜங்ஷன் ரீச் ஆயிடுச்சுங்க. இப்போ குளிர், சரியான குளிர், செம்ம குளிருக்கு. வரப்போ சொட்டர் போட்டு வந்துருங்க, என்னாலே தாக்கு பிடிக்க முடியலைங்க. கரெக்டாக நாலு பத்துக்கு ஓசூர், கரெக்டான டைமுங்க. வண்டி ட்ரெயின் லேட்டே கிடையாது, ஆன் டைமுக்கு வந்து ரீச் ஆகிட்டா. அப்படி ஓசூர் ஜங்ஷனுங்க சூப்பராக இருக்குது. இதில் சும்மா ரெண்டே பிளாட்ஃபாரம் தாங்க, சும்மா ரெண்டு பிளாட்ஃபாரம் தான். ரொம்ப நேரம்லாம் நிற்காதுங்க, ஒரு ரெண்டே நிமிஷம் தான் நிற்கும். உடனே கிளம்பிடும் வண்டி. ஓரளவுக்கு கூட்டமெல்லாம் இருக்காதுங்க, இந்த டைமில் கூட்டமாக இருக்காது.
ஏதோ ஒரு பத்து பேர் இருக்காங்க, அவ்வளோதான். கூட்டம் இல்லைங்க, கூட்டம் ரொம்ப கம்மி தான். அவ்வளோதாங்க, ஒரு ரெண்டே நிமிஷம் தான் நிற்கும் வண்டி, உடனே கிளம்பிடும். இப்போ டீ குடிக்கலாங்க, செம்ம குளிர். இப்போ சரியான குளிருங்க, நடுங்கிடும். நம்ம ஊரில் கூட இவ்வளோ குளிர் இல்லைங்க. நம்ம ஊரில் வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. நேற்று கூட ஈரோட்டில் நூறு டிகிரி வெயில் அடிச்சிருச்சுக்குங்க. இது வந்து டீ விற்கிறவங்களுக்கு வந்து அவங்க காசு கிடையாதுங்க. அது வந்து எப்படி சொல்கிறது, கான்ட்ராக்ட் மாதிரிங்க. பத்து டீ விற்றா இருபது ரூபா கமிஷன். நம்ம ஈரோட்டில் கேட்டவங்க ஒரு அண்ணன்கிட்ட எப்படின்னு அப்படின்ட்டு அவங்க தான் சொன்னாங்க. ஓனருக்கிட்ட வாங்கிட்டு வந்து வித் விற்கிறாங்க இவங்க வந்து. பத்து டீ விற்றா இருபது ரூபா கமிஷன், எண்பது ரூபா ஓனர் புக்கு. அவ்வளோதாங்க, வண்டி கிளம்பிருங்க. கரெக்டாக வந்துட்டோங்க, மெஜஸ்டிக் வந்துட்டோம்.
மிதிச்சுதோ. ஆ, இன்னும் வரல வரலன்னு உட்காந்துருக்கேன்.
இல்லை மெஜஸ்டிக் ஜங்ஷன் பாருங்கள், கேஎஸ்ஆர் பெங்களூர் சிட்டி மெஜஸ்டிக். இப்போ கரெக்டாக வண்டி பஸ் அவ்வளோ.
இங்கிருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன போகணும்?
நான் அப்படி ஆப்போசிட் போனேன்னா மெஜஸ்டிக், அதான் பஸ் ஸ்டாண்ட்.
ஸ்டாண்ட்.
ஏய் மெஜஸ்டிக் தான் பஸ் ஸ்டாண்ட் போ.
இல்ல, டவுன் பஸ் இருக்குங்களா?
ஆ முன்னாடி கரெக்டாக வந்துட்டேங்க. இது நம்ம ஊர் ஜங்ஷன் மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப சென்னை மாதிரி இல்லை, ஒரு அளவுக்கு இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் தமிழை காணாங்க, தமிழை பார்த்தா தான் நம்மளுக்கு அருமையாக இருக்கும். கேஎஸ்ஆர் பெங்களூர் சிட்டி சென்ட்ரலுங்க. இந்த ஜங்ஷன் வந்து பெருசுங்க, செம்ம பெரிய ஜங்ஷனு. இங்கெல்லாம் கலை தீம் தான், தீம் மியூசிக் வேறு லெவலாக இருக்குங்க.
கரெக்டாக மைசூருக்கு போகணுன்னா இந்த வண்டிக்கு போகணுன்னா நீங்கள் கரெக்டாக முப்பத்தஞ்சுக்கு வந்துடுவானுங்க. அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு வந்தீங்கன்னா போதும், அஞ்சே நிமிஷத்தில் வண்டி வந்துடும். கேஎஸ்ஆர் பெங்களூர் சிட்டி மெஜஸ்டிக். பாருங்கள், ஜங்ஷனுக்குள்ளே காரெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க பயங்கரமாக. பெங்களூர் ஜங்ஷனுங்க பக்காவாக இருக்கும். கரெக்டாக மொத்த ட்ரெயின் இறங்கும் பாருங்க இப்போ. அவ்வளோதாங்க, இன்னும் மைசூர் வரைக்கும் ஃப்ரீயாக தான் போவோம். மொத்த ட்ரெயின் இறங்கிடுறாங்க, மொத்த பேர் இறங்கிடுறாங்க. டைமு அதாங்க, அங்கேருந்து ஆறு மணிக்கு எடுத்து ரெண்டரை மணி நேரத்தில் போயிருங்க வண்டி. மக்களே வணக்கங்க. கரெக்டாக மணி ஏழு மணிக்கு மடூர் வந்துருச்சு ட்ரெயின். ஆமாண்ணே மடூர் கரெக்டாக ஏழு மணிங்க, ஆன் டைமு. வா, கரெக்டாக மடூர். அடுத்து மண்டியாங்க, மண்டியாவிலேருந்து மைசூர் கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் வண்டி போயிடும் பாருங்க. ஆனால் செம்ம குளிருங்க கலை. பெங்களூர்லேருந்து ஓசூர்லேருந்து எடுத்துக்கிட்டாலே பெங்களூர் வரைக்கும் செம்ம குளிராக இருந்துச்சு. அப்படியே இங்கிட்டு குறைஞ்சிருச்சுங்க. வாங்க காவேரியில் தண்ணி இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா காவேரி ஆறு தாண்டி தான் போவோம். ட்ரெயின் சிக்னல் விட்டாங்க. மடூர்லேருந்து ட்ரெயின் பாருங்கள், ஆரஞ்சு லைட் எரியுதுங்களா? உடனே சிக்னல் விட்டா அப்படி. கூட்டம் ஒன்றும் இல்லைங்க ட்ரெயின். பெங்களூரில் எல்லாருமே இறங்கிட்டாங்க. மைசூர் வரைக்கும் சும்மா தான் போகுது வண்டி. அவ்வளோதாங்க, வண்டி கரெக்டாக கிளம்புதுங்க. ஒரு சும்மா ஒரு முப்பது செகண்ட் நின்றுச்சு, உடனே கிளம்பிருச்சு வண்டி. கர்நாடகாவில் இருக்குங்க.
மண்டியா ஏழு இருபத்தொன்று வந்துருச்சுங்க.
ஓகே, என் பேரை எப்படி கூட சேவ் பண்ண வேண்டும்?
பண்ணு பண்ணு. ஏய் ஜங்ஷன் சூப்பராக இருக்குது
எப்பா அந்த அளவுக்கு இல்லப்பா.
ஓரளவுக்கு.
இவ்வளவு இல்ல, அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லப்பா.
ஆ மண்டியா பாண்டுவபுரான்றது இதுக்கு முன்னாடியே அது பின்னாடியான்னு தெரியலையே.
என்ன இது பேச கவர் பண்ண நான் முதல்ல.
ஸோ மண்டியாங்க கரெக்டாக ஏழு இருபது.
யோ, நீ வீடு எடுக்கிறதுக்கு இந்த ஃபேஸை கவர் பண்ணி வரியா போட்டு தெரியாத
ஏய் கம்முனிடுறா.
கன்னடம் புரியவா இப்போ டைம் புரியவா போகுது. நம்ம தான் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போஸ்ட் போட்டோமா?
ஆல் தமிழ் மக்கள் welcome to மைசூருங்க.
அவ்வளோதான்.
அங்கே பாருங்க ஒரு ட்ரெயின் செம்மையாக நிற்குது.
மூணு ட்ராக், ரெண்டு ட்ராக் ஆயிடுச்சு, ரெண்டு ட்ராக் மூணு ட்ராக் ஆயிடுச்சு.
மைசூர் ஜங்ஷன். சரியான குளிருதுங்க, பல்லெல்லாம் கட்டுக்கட்டுன்னு ஆடிட்டு இருக்கேன் எனக்கு. இங்கே ட்ரெயின் ஊருப்பட்ட ட்ரெயின் இருக்குது, நாலு ட்ரெயின் நிற்குது பாரு. Welcome to Mysore.
Mysore junction வந்து எனக்கு ஒரு போட்டோ எடுத்துட்டு போனேன் வா. எட்டு பத்து
இப்போ சூப்பராக இருக்குது ஜங்ஷனு, செம்ம ஜங்ஷனுங்க
நம்ம ஜங்ஷனா?
ஓரளவுக்கு.
யாரு கேட்டாலும் அப்படிதான் சொல்லுவோம் நாங்கெல்லாம். போயிட்டு நான் இப்ப இங்கிலீஷ்ல எவ்வளவு வரண்ட போறோம்னே தெரியலையே. எனக்கு போலாமா?
இருடா போகலாம்.
அதே சார், கர்நாடகத்தில் உள்ள கர்நாடகத்தில் பாருங்க. என்ன பெங்களூர் எக்ஸ்பிரஸ்
கரெக்டாக எட்டு முப்பதுக்கு வந்துருச்சுங்க, ஆன் டைம். Thank you நண்பர்களே, அடுத்த விலாகில் பார்க்கலாம்.
உந்தன் காதலி உந்தன் மனைவியாகலாம், உந்தன் மனைவி உந்தன் காதலியாகுவான்.
இங்கேதான் இருக்கு, இங்கேதான் இருக்கு, இங்கேதான் இருக்கு.
களி மைசூர் ஜங்ஷன், சென்னை ஜங்ஷன் மாதிரி தான் இது இருக்குது முன்னாடி.
ஆ, ஆனா என்ன இது கொஞ்சம் ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணிருக்கணும்.
பட் அந்த குளிர்.
அனலைஸ் பண்ணிட்டு அதே மாதிரி கொஞ்சம் ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணிட்டு அதோட ஓல்டு ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்கணும்.
வாங்க மைசூர் ஜங்ஷன் வெளியே போகலாம். மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ்.
ஏப்பா யாருமே இல்லை.
பட் சின்ன சின்ன ஜங்ஷன் தான்டா, பெரிய ஜங்ஷனில் ஓரளவு தான்.
ಗಾಡಿ ಸಂಖ್ಯೆ ಸೊನ್ನೆ ಆರು ಎರಡು
கரெக்டாக எட்டு முப்பதுக்கெல்லாம் வண்டி வந்து ரீச் ஆயிடுச்சுங்க.
ಸ್ಪೆಷಲ್ ಪ್ಯಾಸೆಂಜರ್
அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் அப்படியே லெஃப்ட் எடுத்துக்கிறதா.
அவ்வளோதான்.
ಗಾಡಿ ಸಂಖ್ಯೆ ಶೂನ್ಯ
வெறித்தனமாக குளிருதில்ல.
ஒரு பத்து நிமிஷம் இருந்தா சரியா இருக்கும் எனக்கு.
ஒரு டீயே போடணும் ஸ்ட்ராங்காக, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ஆ,
नंबर तीन से आठ बजकर बीस मिनट पर रवाना होगी।
பரவாயில்ல, டீ ஒரு தடவை கர்நாடகா நடிகை.
Station manager
அவ்வளோதான், இதுக்குள்ளே பூந்துடா போயிடலாம்டா. ஏய் இதுக்குள்ளே போடுறா போயிடலாம்டா.
Mysore Mysore express.
ஏய் அவ்வளோதான், இதுக்குள்ளே போயிடலாம், வெளியே வா. ஆ அப்படியே வெளியே வந்துடலாம். அங்கே ஜங்ஷன் எப்பயும் போல் அதே மாதிரி தான் இருக்குது, மாறவே இல்லை.
Bus stand போறதுடா.
ஏன்டா வாடா வாடா, நான் ஏற்று வரேன்டா.
ஏய், பி எடுத்து வரையா.